வணக்கம் நண்பர்களே, திமுக அரசுக்கு விடை கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. தமிழகம் வரும் வகையில் பிரதமர் modi போட்ட பரபரப்பு பதிவு. பிரதமர் நரேந்திர modi இன்று மதுராந்தகத்தில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் நிலையில் ஊழல் திமுக அரசுக்கு விடை கொடுக்கும் காலம் வந்துவிட்டதா தனது சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் பகிர்ந்திருக்காரு. தமிழகத்தில் அடுத்த சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தனது பிரச்சாரத்தை தொடங்கும் விதமாக பிரதமர் நரேந்திர modi இன்று தமிழகம் வந்திருக்கார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களோடு இணைந்து பிரதமர் modi உரையாற்ற இருக்கார். இந்த பொதுக்கூட்டத்தில் சுமார் 2 லட்சம் பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கேரள மாநிலத்திற்கு செல்லும் பிரதமர் modi Amrit Bharat ரயில் உட்பட பல முக்கிய சேவைகளை தொடங்கி வைக்கிறார். இந்நிலையில் தமிழகம் வருவதற்கு முன்பாக தனது சமூக வலைதளத்தில் திமுக ஆட்சி தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்க பிரதமர் modi, தமிழ்நாடு தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இருக்கிறது. மதுராந்தகத்தில் இன்று பிற்பகலில் நடைபெறும் பேரணியில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களோடு கலந்து கொள்ளவிருக்கிறேன். ஊழல் திமுக அரசுக்கு விடை கொடுக்கும் காலம் வந்துவிட்டது என்று தமிழ்நாடு முடிவு செய்துவிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் சாதனை, பிராந்திய பெருவிருப்பங்கள் மீதான அதன் அர்ப்பணிப்பும் மாநில மக்கள் மனதில் ஆழமாக தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன என்று சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மாண்ட மேடையில் TTV Dhinakaran, EPS, OPS, Sasikala மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரை ஒன்றாக இணைத்து திமுக அரசுக்கு சவால் விடும் விதமாக கூட்டணியை நிரூபிக்கப் போவதாகவும், தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் விதமான இந்த கூட்டணி பெரும் பலத்தை காமிப்பு போவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. மேலும் திமுக கூட்டணியிலிருந்து விசிக மற்றும் காங்கிரஸ் வெளியேறப் போவதாகவும் தற்போது தகவல்கள் தீயாக பரவிக்கொண்டிருக்கிறது. இதனால் ஸ்டாலின் அறிவாலயத்தில் மிக பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. வரும் திமுக ஆட்சியில் இருக்கவே இருக்காது எனவும் என்டிஏ கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெறும் எனவும் தற்போது தகவல்கள் வந்துள்ளது. விஜயோ தற்போது அவர் கட்சியே மிகவும் சைலண்டாக மாறிவிட்டது. தொடர்ந்து யாருமே அவரது கூட்டணிக்கு செல்லவில்லை. இதனால் விஜய் இம்முறை தேர்தலை புறக்கணிப்பார் என்கின்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. ஊழல் அமைச்சர்களும் சொன்னதை செய்யாத அமைச்சர்களும் திமுகவில் உள்ளார்கள். இதனால் தான் திமுக இம்முறை தோல்வியை தழுவுகிறது. மக்கள் மனநிலை திமுகவுக்கு எதிரான மனநிலையாக உள்ளது என்கின்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது.